சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என்கிட்ட கொடுத்து அதை தீக்க வச்சு எங்களை உட்காச்சு, நாங்க வந்து விஜய் கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
தாவேகாவிலிருந்து விலகி பல பெண்களும் திமுகவில் இணைந்து விட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் அந்த பெண்கள் அனைவரும் திமுகவினரால் தாங்கள் ஏமாற்றப்பட்டதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளனர்.
என் பேர் செல்வராணி. எனக்கு வந்து கால் பண்ணாங்க, திமுக இருந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க. இந்த லோன் மீட்டிங்கு லோனுக்காக உங்களை கூப்பிடுவோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. அங்க போனோடனே நாங்க நார்மலாக உட்காந்துருந்தோம். அங்க வந்து ஒரு தாத்தா வந்து சொன்னார், ஆனா இது வந்து கட்சி வந்து தி விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் பார்த்தா எங்க கிட்ட எனக்கு வந்து உறுப்பினர் கார்டே இல்லை, இனிமேதான் நான் போட போறேன். ஆனா உறுப்பினர் யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என்கிட்ட கொடுத்து அதை தீக்க வச்சு எங்களை உட்காச்சு, நாங்க வந்து விஜய் கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார். அப்புறம் தான் நம்ம நம்ம கட்சி ஒரு சால்வையெல்லாம் கையில கொடுத்து உறுப்பினர் கார்டெல்லாம் கையில கொடுத்து கீக்கிற மாரி ஷாலை தூக்கி போட்டுட்டு அவங்க கட்சி டவுல வந்து எங்க மேல போற மாரி எங்களுக்கு வீடியோ எடுத்தாங்க.
உறுப்பினர் கார்டு எங்களுக்கு கிடையாது.
எங்களுக்கு நடக்காம தான் எங்களை ஏமாத்தி இட்டுன்னு போய் எங்களை ப பயன்படுத்திக்கிறாங்க அவங்க, அவ்வளவுதான். ஆனா நிறைய வயசு பசங்க வந்தாங்க, அவங்களாம் யாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க வந்து நாலு லேடிஸ்.
நார்மலா வந்து லேடிஸ் மீட்டிங் சொல்லிட்டு கூட்டு போனாங்க. அங்க போயிட்டு லோன் மீட்டிங் சொன்னாங்க. ஒரு கால் அவர் கழிச்சு வந்து ஜென்ஸ்லாம் வந்து உள்ள வந்தாங்க. ஜென்ஸ்லாம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஏன் லேடிஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு ஜென்ஸ்லாம் உள்ள வரீங்க அப்படின்னு கேட்கும் போது வந்து இது ஒண்ணும் இல்லம்மா, சின்னதா ஒரு மீட்டிங் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் உறுப்பினர் கார்டு யாருதுன்னே தெரியல. நான்லாம் வந்து இப்பதான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் அந்த உறுப்பினர் கார்டே வரல. விஜய் கட்சியில இருந்து எனக்கு இன்னும் உறுப்பினர் கார்டே வரல. யாரோ ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது வந்து உன் இது மாதிரி வச்சுக்கோமா கார்டு மாதிரின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு அப்ப நான் கேள்வி கேட்கும் போது ஒண்ணும் இல்லை, இது எந்த ஒரு ப்ராப்ளமும் உனக்கு வராது, சின்ன ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஷால்வையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, இதையும் போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போட்டுக்கிட்டோம். சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும் போது அந்த இடத்துல எங்களை பேச விடல. பேச விடாத போது நாங்க என்ன பண்ண முடியும்? ஜென்ஸ்லாம் வேற அவ்வளவு பேர் இருக்காங்க, கட்சி ஆளுங்க இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து எங்களால வெளியே வர முடியாது. அந்த நேரத்துல எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து அவங்க சொன்னதை மட்டும் தான் நாங்க செய்ய முடியுமே தவிர எங்களால வெளியே வர முடியல.
திமுகவின் இதுபோன்ற திருட்டுத்தனங்கள் எல்லை மீறி வருவதாக தவெகவினர் இணையத்தில் விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது.